ஒருத்தன் கேட்கிறான், இஸ்லாத்தின் மிகச்சிறந்த குணங்கள் எவைன்னு கேட்கிறான். கேட்டவர் நபிகள் சொல்றாரு, பசித்தவருக்கு உணவளிப்பதும் உமக்கு அறிமுகமானவருக்கும் அறிமுகமற்றவருக்கும் முகமன் சொல்வதே இஸ்லாத்தின் சிறந்த இரண்டு பண்புகள்ங்கிறார். முகமன் சொல்வது எப்படி சிறந்த பண்பா இருக்க முடியும்? நீங்க யாரு குட் மார்னிங் சொல்றீங்க, உங்களுக்கு யார் குட் மார்னிங் சொல்றாங்க யோசிக்கிறா. நபிகள் எவ்வளவு சரியா சொல்லியிருக்காரு புரிஞ்சிடும் உங்களுக்கு. எவரையெல்லாம் உங்களை விட கீழாக நினைக்கிறீர்களோ அப்படிங்கும் முதல்ல வணக்கத்தை அவர் சொல்றவேன்னு காத்திருப்பீங்க நீங்க. யாரெல்லாம் நீங்க மேலா நினைக்கிறீங்களோ அவருக்கு முதல்ல போய் நீங்க கும்பிடுற சாமி சொல்லுவீங்க. அது இருக்கக்கூடாதுங்கிறக்காக நபிகள் சொல்றாரு, அறிமுகமானவருக்கும் அறிமுகமற்றவருக்கும் முகமன் சொல். நான் முதல்ல சொல்லிடுறேன் வணக்கத்தை, நான் முதல்ல சொல்லிடுறேன், அது யாரா வேணாலும் இருந்துட்டு போறாரு அப்படிங்கிறது இல்லையா? அதுதான் மிகச்சிறந்த பண்பு. அப்ப இந்த பண்பை நம்ம பரப்பணும்னு நினைச்சோம்னா, சொல்லணும்னு நினைச்சோம்னா நம்ம அதை செய்யணும்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. உங்கள் இலியாஸ். அன்பு சகோதரர்களே, இவர் சொல்கிறது 100% உண்மையான விஷயம். இறைவன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், நீங்கள் சலாத்தை பரப்புங்கன்னு சொல்கிறான். நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் நீங்கள் சலாம் சொல்லுங்கன்றான். ஏன் இதில் இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் சொல்லலை, அனைவருக்கும் சலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான். பெண்களுக்கும் சலாம் சொல்லலாம். சில பேர் பெண்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வீட்டில் நுழைஞ்சா கூட நீங்கள் சலாம் சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லாவே குர்ஆன்ல சொல்லி நீங்கள் ஒரு வீட்டில் நுழைஞ்சா அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான். அங்கேருந்து சைத்தான் விரண்டு ஓடுவான்னு சொல்லி நபிகள் நாயகம் சொல்கிறாங்க. நீங்கள் சலாம் சொன்னாலே உங்கள்கிட்ட இருக்க சைத்தான் விரண்டு ஓடிடுவான். சலாத்தில் அவ்வளோ விஷயம் இருக்குது. சில பேர் அறியாமல் என்ன பண்ணுவாங்க, சலாம் சொன்னாக்கா அதை வந்து ஒரு கெத்தா நாங்கள் சொல்ல மாட்டோம் அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க. யார் வந்து முதல்ல சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நன்மை ஜாஸ்தி, ரெண்டாவது சொல்கிறவங்களுக்கு நன்மை இருக்குது. அதனால் சலாத்தை பரப்புங்க. நீங்கள் முதல்ல எடுத்த உடனே சலாம் சொல்லுங்கள், யாராக இருந்தாலும் சரி. அதனால அவங்களும் சலாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இன்ஷா அல்லாஹ் செய்வோமா? இந்த திருக்குர்ஆனை நான் அன்பளிப்பாக தர்றோம். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பிடிஎஃபாகவும் போடுறோம், நீங்கள் படித்து பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.